உற்சாகமான இரவு வணக்கம். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025இல் ஒன்று கூடுகிறோம். ஒளியில் ஒன்று கூடுகிறோம். தீப ஒளி அஞ்சலியாக நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகள், பொதுமக்கள், எங்கள் சமூகத்திலும் உலகத்திலும் எல்லோருக்காகவும் நாங்கள் ஒரு சில நிமிட துளிகளை இணைந்து கொண்டு அவர்களுக்காக அஞ்சலித்து, மிக முக்கியமாக அவர்தம் வாழும் இன்றைய குடும்பங்களுக்கு எங்களால் இயன்ற கர இணைவுகளை அவர்களோடு மனமொத்து வாழ்வதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள் இதை தெரிந்து எங்களுக்கு அப்பாலும் இப்படிப்பட்ட பொழுதுகளை நினைவிருத்தி கொண்டு தொடர வேண்டும் என்று நினைத்து இங்கு பாமுகம், முதலொலி கலையகம் மற்றும் பொதுமக்களாக இணைந்திருக்கும் ஒவ்வொருவரும் அவரவர் எண்ணங்களில் உங்கள் உங்கள் எண்ணங்களில் தோன்றுகின்ற எண்ணங்களை நினைவிருத்தி கொண்டு அடுத்த 20 நிமிடங்கள் இங்கு ஒன்றாக இருப்போம். முதலிலே நாம் எல்லோரும் எழுந்திருந்து சில வினாடி துளிகள் எல்லோரையும் மனக்கண் முன்னாக கொண்டு வருவோம். நன்றி. மிக்க நன்றி. இன்று முதல் நிகழ்ச்சியில் இளையோர்களது நிகழ்ச்சியில் ஏன் இன்றும் இலங்கையில் அமைதி இல்லை, இதுக்கு என்ன காரணம் என்று இளையவர்கள் தமக்குள்ளே பேசிக்கொண்டார்கள். ஆனால் கடந்த வருடம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, விஜே போஸ் மாமாவை இணைந்திருந்த போது அவர் சில வார்த்தைகள் அதை பற்றி சொல்ல கேட்டிருந்தோம். அதில் இணைந்த இளையவர்களும் இன்றும் இணைந்திருந்த போதும் சரியாக தெரியாததையும் இணையத்தில் தேடியதையும் வரலாறுகளை படிக்கிற போதும் தெரிந்து கொள்ளலாம் என்று பேசிக்கொண்டார்கள். அதில் விஜயன் குவேனியினுடைய காதல் கதையும் இதில் ஒரு ஆரம்ப புள்ளி என்றும் கூட சொல்லிக் கொண்டார்கள். இன்று முழுவதுமான நேரம் நமக்கு அதுக்கென இல்லாவிட்டாலும் கூட இதை நாம் அறியாது வளர்வது நிச்சயமாய் தவறு. அதில் எவ்வளவு நம்பிக்கை கொள்வது, அவநம்பிக்கை வைத்திருப்பது என்பது அவரவருடைய போக்கு. ஆனால் திரிவுபடுத்தப்பட்ட வரலாறாக இருந்தாலும் அல்லது வரலாறுகளாக இருந்தாலும் இவை இவை இப்படி இப்படி சொல்லி இருக்கின்றன என்பதை எங்கள் பிள்ளைகள் தங்களுக்கு பிறக்க போகிற அடுத்த எங்கள் தலைமுறை அவர்களுக்கும் இது தெரியும் விதமாகவே நாம் இணைத்து கொடுக்க வேண்டும். அதை முதற்கண் இந்த நிகழ்வில் மனதில் வைத்துக் கொள்வோம். எதற்காக ஒன்று கூடினோம், எதற்காக ஒன்று கூடுகிறோம், எதற்காக இந்த தினங்களை எல்லாம் உலகம் முழுவதும் கடைபிடிக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் முக்கியமாக பெற்றோர்கள் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். முடிந்தால் இன்னும் ஒரு சமயத்தில் நிச்சயமாக அது பற்றி சிந்திப்போம். பொதுவாகவே இன்றும் உலகம் முழுவதும் வெள்ளமும் தீ விபத்துக்களும், ஒரு பெரிய ஒரு தீ விபத்தில் 148 பேர் இறந்த கதை ஆசியாவில் இன்று விடிகாலை சம்பவம் நேற்றிரவிலிருந்து பதட்டத்தை உருவாக்கியிருக்கிறது. இலங்கை, இந்தியா உட்பட்ட பல நாடுகளில் வெள்ளப்பெருக்குகள் அனர்த்தம், உலக நாடுகளில் இப்படியாக கொடுமையான பசி, பட்டினி, அதன் மூலமாக இறப்பு, யுத்தங்கள் எல்லாவற்றுக்கும் பின்னாலே ஒரு பொருளாதார அரசியல் குடிகொள்கிறது. அது மதம் என்ற பெயரிலும் மொழி என்ற பெயரிலும் வெவ்வேறு பிரிவினைகளாகவும் நடத்தப்படுகின்றன. ஆனாலும் இன்றைய தினத்தில் இவை போன்றவற்றால் நம்மை போல வாழ வேண்டிய எத்தனையோ சமூக மக்கள், எத்தனையோ மில்லியன் கணக்காக, அதிலும் குறிப்பாக வாழ வேண்டிய இளம் பயிர்கள், சிறுவர்கள் எல்லாருமே மரணிக்கப்படுகிறார்கள். தப்பியிருக்கக்கூடிய நாங்கள் நமக்கில்லைத்தானே என்ற நினைவை விடுத்து அவர்கள் யாராக இருந்தாலும் இனியாகிலும் இப்படிப்பட்ட அனர்த்தங்கள் இந்த அரசியல் காரணங்களை பின்வைத்து வேறு காரணங்களை முன்வைக்கிறதில் அழிவுகளை எதிர்கொள்ள வேண்டாமே என்று இன்றைய நாளில் மனமொத்து பிரார்த்தித்துக் கொள்வோம். இது முக்கியமான விடயம். இலங்கை என்ற தீவை சேர்ந்த மக்களாக நம்மில் பலர் இன்று உலகம் முழுக்க புலம்பெயர்ந்திருக்கிறோம். ஆனால் அங்கு எத்தனையோ நூறு ஆயிரம் பேர் மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் யுத்தத்தில் புதையுண்டவர்கள், யுத்தத்தில் அகப்பட்டு புதையுண்டவர்கள், அதிலிருந்து தப்பியோட நினைத்த போது புதையுண்டவர்கள், ஏதும் அறியாதிருக்கக்கூடிய நிலையிலும் புதையுண்டவர்களாக இருக்கிறோம். இந்த நோக்கமற்ற போர்கள் கெட்ட போர்களாக இனியும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறது மட்டுமல்ல, இன்றுள்ள நமது கடமை அவர்கள் பக்கத்தில், குறிப்பாக தமிழ் காக்க, எங்களை மற்றவர்களை காக்க தங்கள் உயிர்களை விரும்பி ஈகம் செய்தவர்களுடைய குடும்பங்கள் இன்று அல்லாடி கொண்டிருக்கும் போது இந்த நினைவு தினங்களை மட்டும் நாம் இன்னும் இன்னும் இந்த ஒளி போல பிரகாசிக்க நடாத்துவது என்பதற்கு அப்பாலே எங்களுடைய மனம் ஒரு சிறு துளியாவது இப்போ பிறக்க போகிற டிசம்பர் மாதம் மனித நேயத்தின் மாண்பை எங்களுக்கு உணர்த்துகின்ற சிறப்பு மாதம். வருடா வருடம் டிசம்பரை அப்படியே தான் அனுஷ்டிப்போம். இந்த மாதத்திலாவது நாம் முடிந்த வரைக்கும் எங்கள் வீட்டிலிருந்து குடும்பமாக எங்கள் பிள்ளைகளோடும் பேர குழந்தைகளோடும் சேர்த்து இந்த குடும்பங்கள் எங்கள் கண்ணிலோ அல்லது காதுகளிலோ அல்லது எங்களுக்கு தெரிய வருகிற போது அப்படி அவர்கள் இழப்பால் பரிதவிக்கும் இளையவர்களுக்கு, அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் தனித்தனியாக யாரும் கேட்காமலே நாம் தேடி செய்வோம். இந்த உறுதியை இந்த நாளில் எடுத்துக்கொண்டு உங்களில் யாராவது சில கருத்துக்களை ஓரிரு வார்த்தைகள் கொண்டு இந்த தீப ஒளி அஞ்சலியில் செலுத்த விரும்பினால் எல்லோருக்குமாக இந்த நேரம் எல்லோருக்குமாக கிடைக்கிறது. ஆகவே நீங்களாக ஒரு ஒருவராக சில வார்த்தைகளை சொல்லிக் கொள்ளுங்கள். இளையவர்கள் பங்கெடுப்பதும் சிறப்பு. மனதில் என்ன தோன்றுகிறதோ சில வினாடி துளிகளில் சொல்லி முடியுங்கள். வாழ்த்துக்கள்.